இந்த மகானை பத்தி நாம பேசல அப்படின்னா இந்த சேனல் தொடங்குனதுக்கு எந்த விதமான பிரயோஜனமே கிடையாது. யார் அந்த மகான்? திரு சகாயம் ஐஏஎஸ் அவர்கள். இப்ப சமீப காலமா அவருக்கு மிகப்பெரிய கொலை மிரட்டல் வந்துட்டு இருக்கு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். எதனால அவருக்கு இந்த கொலை மிரட்டல் வருது, எந்த கட்சியினால வருது, அவர் அப்படி என்ன பண்ணார் அப்படின்றத பத்தி தான் கொஞ்சம் டீப்பா இந்த வீடியோல பார்க்க போறோம். ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல திரு சகாயம் அவர்கள் மதுரைக்கு கலெக்டரா பொறுப்பேற்றுட்டு இருக்காங்க. அந்த டைமிங்ல அவருக்கு ஒரு லெட்டர் வருது. அந்த லெட்டர்ல மதுரையை சுற்றி உள்ள அந்த மலைப்பகுதியில கிரானைட் பயங்கரமா திருடு போயிட்டு இருக்கு, கொள்ளை அடிச்சிட்டு இருக்காங்க அப்படின்ற லிஸ்ட் அவர் டேபிளுக்கு வருது. இதை பார்த்துட்டு அவர் விசாரிக்க ஆரம்பிக்கிறாரு. அந்த டைமிங் அவர் உள்ள போய் பார்க்கிறாரு. பயங்கரமான ஊழல் நடந்துட்டு இருக்கு, கிரானைட் ஊழல். ஏறக்குறைய சுமார் பதினாறாயிரம் கோடி, எவ்வளவு பதினாறாயிரம் கோடி ரூபாய் போல நடந்துட்டு இருக்க மாதிரி ஒரு லெட்டர் அவருக்கு வருது. ஆனா அதை போய் அவர் விசாரிக்கும் போதுதான் தெரியுது, அது வெறும் பதினாறாயிரம் கோடி அல்ல, ஒரு லட்சம் கோடிக்கு மேல அப்படின்ட்டு. அப்ப அந்த ஒரு லட்சம் கோடி தனி மனிதருக்கு போனா தமிழ்நாட்டினுடைய வருமானம் எப்படி வரும்? அந்த ஒரு லட்சம் கோடி இல்லை அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம்? மதுபானத்தை வச்சுதான் இந்த இளைஞர்களை கெடுத்து, வாலிபர்களை கெடுத்து, மக்களை கெடுத்து தான் இந்த நாட்டை நடத்த வேண்டியிருக்கு. அப்ப அந்த ஊழலை அவர் கண்டுபிடிக்கிறாரு, நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கிறாரு. இது பொறுக்க முடியாத அப்போ இருந்த கவர்மெண்ட், ஏடிஎம்கே கவர்மெண்ட், அப்போ செல்வி ஜெயலலிதா அவர் உள்ள இருக்காங்க, பன்னீர்செல்வம் அவர்கள் தான் இந்த ஆட்சியில் இருக்காங்க. அந்த தமிழ்நாடு கவர்மெண்ட் உயர்நீதிமன்றத்தை போய் வழக்கு போடுறாங்க, இவரை இவர் இந்த வழக்கை விசாரிக்க கூடாது அப்படின்ட்டு. அந்த உயர்நீதிமன்றம் என்ன தீர்ப்பளிக்குது அப்படின்னா, இல்ல அவர் இங்கதான் இருக்கணும், இருந்து அவர் மூலமா பல ஊழல் வெளியில வரும் அப்படின்றதுனால நீங்க அவரை கேன்சல் பண்ண முடியாது, நான் அவங்களை திரும்ப அதே வேலையில நான் உட்கார வைக்கிறேன்ட்டு உயர்நீதிமன்றம் சொல்லுது. அப்போ அவர் அந்த பதவியில இருந்து தன்னுடைய பணியை மேற்கொண்டு வந்துட்டு இருக்காரு. பல கொலை மிரட்டல் நமக்கு தெரிஞ்சிருக்கும் நினைக்கிறேன். அந்த டைமிங்ல அந்த ஊழல் நடக்கக்கூடிய இடத்துல போய் நைட்டு உட்கார ஆரம்பிச்சிட்டாரு. அதை தோண்டி பார்த்தா பல விதமான பிணங்கள், பல எலும்பு கூடுகள் கிடக்குது. அங்கேருந்து மிரட்டல் வருது, நீ அங்கே இருந்தேன்னா உன்னை நான் கொண்டு வருவேன் அப்படின்ற மிரட்டல் வருது. இருந்தாலும் அவர் பயப்படலை. இது எல்லாத்துக்கும் பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய போலீஸ் அவர்கள் அங்கிருந்து எல்லாருமே கிளம்புறாங்க. ஒரு அதிகாரி ரெண்டு அதிகாரி தான் அங்க இருந்தாங்க, அது எல்லாமே நமக்கு தெரிஞ்சதுதான். அப்ப அப்படிப்பட்ட பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கும் பொழுதும் அவர் ஸ்ட்ராங்கா நின்று அந்த ஊழலை வெளில கொண்டு வர்றார். இப்படி ஒரு மகான், இப்படி ஒரு மனிதன் பல எதிர்ப்புகளை மீறி கொண்டு வர்றவருக்கு அந்த கவர்மெண்ட் தான் பாதுகாப்பு கொடுக்கல. சரிப்பா, அவங்க தான் கொள்ளையடிச்சாங்க, அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்க, பெரிய ஆளுங்க பண்ணாங்க, சரிப்பா. இப்போ இருக்கக்கூடிய கவர்மெண்ட் இப்போ மறுபடியும் அவர் பதவியை விட்டு விலகினதுக்கு அப்புறமும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல அவருக்கு மறுபடியும் கொலை மிரட்டல் வருதுன்னா அப்போ ஏடிஎம்கே மேல மட்டும்தான் தவறு இருக்கா, டிஎம்கே மேல தவறு இல்லையா, இல்ல டிஎம்கேவும் இதுல கூட்டு இருக்கான்றது நமக்கு தெரியல. இந்தியாவுல இந்த மாதிரி உண்மையா உள்ளவன் நூத்துக்கு ஒருத்தன் தான் இருக்கான். அந்த நூத்துக்கு ஒருத்தனை நம்ம பாதுகாப்பு வச்சிருந்தா தான் மீதி உள்ளவன் மாறுவான். ஆனா இங்க என்ன நடக்குது, தலைகீழா நடக்குது. ஏன் அந்த ஒருத்தருக்கு அவனே கொண்டுடலாமே அப்படின்னு தான் இந்த கவர்மெண்ட் நினைச்சுக்கிட்டு இருக்கா அப்படின்றது ஒரு மிகப்பெரிய சந்தேகத்தை ஏற்படுது. ஒரு நேர்மையானவருக்கு பாதுகாப்பு கிடைக்கல அப்படின்னா அடுத்தவன் எப்படி நேர்மையா வந்து இருப்பான்? அவனும் எல்லாரும் போல ஃப்ராடுத்தனம் பண்ணணும்னு தான் ஆசைப்படுவான். அப்புறம் எப்படி நம்ம தமிழ்நாடு வளர்ச்சி அடையுது, இந்தியா வளர்ச்சி அடையுது, உலகத்து நம்பர் ஒன்னா நாடா மாறுறது? அதுக்கெல்லாம் இந்த ஜென்மத்துல வாய்ப்பே கிடையாது. இப்ப இதுல என்ன ஒரு மிகப்பெரிய கொடுமைனா, எவ்வளவு பெரிய ஊர்ல கண்டுபிடிச்சிருக்காரு, இவரால பல லட்சம் கோடி ரூபாய் நட்ட நஷ்டம் ஏற்பட்டிருக்கு. யாருக்குன்னா இந்த தனிப்பட்ட ஊழல்வாதிகளுக்கு. இவங்கிட்ட இருந்து மிரட்டல் வரல அப்படின்ட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அவருக்கு தனி பாதுகாப்பு படையிலிருந்து விளக்கிட்டாங்க. எதனால விளக்குனாங்க? அவர் திரும்ப லெட்டர் அனுப்பியிருக்கார் சகாயம் அவர்கள். அதற்கான விளக்கமும் ஃபர்ஸ்ட் தடவை வரல, ரெண்டாவது தடவை வரல, மூணாவது தடவை டிஜிபிக்கு அனுப்பியிருக்கார். அங்கேருந்து ஒரு லெட்டர் வந்திருக்கு. நாங்க விசாரிச்சு பார்த்தோம், உங்களுக்கு எந்த விதமான கொலை மிரட்டலும் இல்லை, அதனால அதை விளக்கியிருக்கோம் அப்படின்ற ரீப்ளை பண்றாங்க. அப்ப யோசிச்சு பாருங்க, ஒருத்தன் நல்லது பண்ணிட்டான், ஒருத்தன் ஊர்ல கொண்டு வந்துட்டு இருந்ததுனால அவனை கொல்றதுக்கு அந்த போலீஸ் பாதுகாப்பு இருந்ததுன்னா அவரை கொல்ல முடியாது. அப்ப கொல்றதுக்கான பிளான் நடந்துகிட்டு இருக்கா? இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு மிகப்பெரிய வேதனையை கலப்புது. அப்போ இந்த கவர்மெண்ட்டும் அந்த கவர்மெண்ட்டும் மாத்தி மாத்தி கொள்ளையடிக்கிறதுக்கு தான் பிளான் பண்றாங்களே தவிர நாட்டு மக்களை முன்னேற்றத்துக்கு எந்த வழியுமே பண்ணல. வாக்குறுதி எவ்வளவு கொடுத்துருக்கோம் அந்த வாக்குறுதி செய்யல. ஆனா வெளியில பார்க்கும்போது சிம்பிளிசிட்டியா இருக்கிறது, என்னென்னமோ பண்றாங்க. அப்போ அந்த மக்களை ஏமாத்துவதற்கான எல்லா வேலையும் இந்த கவர்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்குன்னா அந்த கவர்மெண்ட் நமக்கு தேவையா? ஒரு உண்மையான ஒரு ஊழியருக்கு தமிழ்நாட்டை பல கோடி ரூபாய் நஷ்டத்திலிருந்து காப்பாத்தின ஒரு மனிதருக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியலன்னா இது என்ன கவர்மெண்ட்? இந்த கவர்மெண்ட் தான் நாமளும் நம்பி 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 இருந்துட்டு இருக்கோம். அப்ப ஒருத்தர் ஒரு ஓய்வு பெற்ற ஒரு ஐஏஎஸ் அதிகாரி வெளிப்படையா வந்து சொல்லிட்டு இருக்கிறாரு, எனக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு. யோசித்து பாருங்க. அப்ப இந்த நாடு கொள்ளை அடிக்கிறவனுக்கும் லஞ்சம் வாங்குறவனுக்கும் தான் அந்த நாடா? அப்ப ஏழை மக்கள்லாம் எங்கேப்பா போறது? இதுல இருந்து ஒண்ணு எவ்வளவு புரியுதுங்க, இந்த மக்களை எல்லாம் இந்த அரசாங்கம் வெறும் ஓட்டு வாங்குவதற்கு மட்டும்தான் உயிரோட வச்சிருக்கு. அந்த ஓட்டு இல்லாட்டி வச்சுக்கோங்களேன், இருக்கக்கூடிய மக்கள் எல்லாரையும் கொண்டுருவாங்க. திரும்ப அவனுக்கு மட்டும் இருந்துட்டு இந்த நாட்டை எல்லாத்தையும் சுரண்டி வச்சுக்கிட்டு என்ன பண்ண போறாங்கன்னே தெரியல. சகாயம் அவர்களுக்கு திரும்பவும் பாதுகாப்பு கொடுக்கணும். யார் கொலை மிரட்டல் விடுறாங்கன்றத தனிப்படை அமைச்சு விசாரிக்கணும். ஏற்கனவே இவரோடு இருந்து இவருக்கு உதவி பண்ண பல பேரை கொன்றிருக்காங்க. அவர் ஓப்பன் ஸ்டேட்மெண்டா கொடுக்குறாரு. இன்னமும் குவாரி மூலமா கொள்ளை அடிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க, இந்த கவர்மெண்ட் தடுக்க மாட்டேங்குது, ஓப்பன் ஸ்டேட்மெண்டா கொடுக்குறாரு.
இது சாதாரண மக்கள் கொடுக்கல, நான் கொடுக்கல. திரு சகாயம் ஐஏஎஸ் ஓய்வு பெற்ற அதிகாரி அவர்கள் தெல்ல தெளிவா சொல்றாருன்னா கம்பல்சரி ஊழல் இல்லாம இல்லை, இதற்கு இந்த கவர்மெண்ட் சப்போர்ட் பண்ணுதான்றதான் இப்போதைக்கு கேள்வி. ஸோ ப்ளீஸ் தயவு செய்து அவருடைய உயிருக்கு பாதுகாப்பு கொடுங்க. அதுதான் நம் தமிழ்நாட்டினுடைய கௌரவமா இருக்கும். அதை நீங்க சரியா பண்ணலாட்டி அதற்கான பின் விளைவு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களுக்கு தெளிவா தெரியும். மீண்டும் ஒரு முக்கியமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். வாழ்க தமிழ்.